ஹாய், வணக்கம். இன்னைக்கு யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க, என்ன லவ் மெசேஜ் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த ரீடிங் வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, மேரிட் கப்புள்ஸ் அண்ட் சிங்கிள்ஸ் எல்லாருக்குமே பார்க்கலாம். high priestess card வந்திருக்கு. ஸோ வழக்கமாக வந்து high priestess card வந்து என்ன மாதிரியான எனர்ஜியை கொடுக்கும்னா, இன்ட்யூஷன், சீக்ரெட்ஸ், நம்மக்கிட்ட இருக்கிற சீக்ரெட்ஸ், நம்மளோட இன்னர் நோயிங், அந்த இன்ட்யூஷன் பவர், இதெல்லாமே ரெப்ரசன்ட் பண்ணுறது தான் இந்த high priestess card. ஓகேவா? லவ் ரிலேஷன்ஷிப்பில் இந்த கார்டு வருதுங்கிற பட்சத்தில் நம்மள உங்களோட என உணர்வுகள் வந்து வெளிப்படாமலே இருக்கலாம், உங்களோட எமோஷன்ஸை வெளிப்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இடையில இருக்கிற அந்த லவ் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பாண்டிங்காக இருக்கும், ரொம்ப டீப்பான ஸ்பிரிச்சுவல் பாண்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறத இந்த கார்டு வந்து நமக்கு சொல்கிறது. அடுத்து வந்து இந்த எனர்ஜியில் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே பொறுமை ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கா இந்த காதல் அன்பை வெளிப்படுத்தாதப்போ அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், பட் டீப்பாக இருக்கும். ஓகேவா? பட் வெளிப்படுத்தாததுனால கொஞ்சம் ஸ்லோ மூவிங்கில் இருக்கும். ஸோ அதனால் இந்த நேரத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ரீடிங் என்ன இந்த high priestess card சொல்கிறதுன்னு பார்த்தோம்னா, உங்கள் பார்ட்னரோட மனசில் இருக்கிறத வந்து அவங்க வெளியில் சொல்லலை, பட் அதிகமாக உங்களை வந்து அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஓகேவா? ஒரு அவங்களோட இந்த உங்கள் ரெண்டு பேர் காம்பினேஷன்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த கனெக்ஷனில் வந்து நிறைய மிஸ்ட்ரி இருக்கும். ஆனால் அது வந்து ஒரு ஒரு டீப் அட்ராக்ஷனாக இருக்கும். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஒரு டீப் அட்ராக்ஷன் இருக்கும், வெளியில் தெரியாது. சில ரகசியங்கள், இன்னர் ஃபீலிங்ஸ் எல்லாமே வந்துட்டு உள்ளுக்குள்ளேயே வச்சிட்ருப்பீங்க, வெளியில் சொல்லலை. அதனால் இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த கார்டு வந்திருக்குன்னா கண்டிப்பாக உங்கள் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே ஓப்பன் கம்யூனிகேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறது தான் அர்த்தம். ஓகேங்களா? ரெண்டு பேருமே வந்து வெளிப்படையாக இல்லை அப்படின்னா ஒரு ஒரு சோல் கனெக்ஷன் இருக்குது, பட் பேசிக்காமல் எதையும் வேர்ட்ஸில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஓப்பன் கம்யூனிகேஷன் இம்பார்ட்டண்ட்டுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதுக்காக தான் இந்த high priestess card வருது. இந்த மாதிரி இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இன்டிமேசி ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷனாக மாறி இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், வெளி வெளிப்படுத்த முடியல, வெளிப்படுத்தாமல் அமைதியாக இருக்கீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை அது வந்து ஸ்லோவாக்கி விட்டுரும். இதுக்கு அடுத்து ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ ஓப்பன் கம்யூனிகேஷன் பண்ணிங்கன்னா இந்த இந்த சோல் கனெக்ஷனுங்கிறது இன்னும் டீப் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து மேரிட் கப்புள்ஸ்ன்னு பார்த்தோன்னா high priestess card சொல்கிறது என்னென்னா ட்ரஸ்ட்டு, பேஷன்ஸ், அந்த ஸ்பிரிச்சுவல் பாண்டிங், இதை தான் காட்டும் மேரிட் கப்புள்ஸ்க்கு. ஸோ திருமண வாழ்க்கையில் இருக்கீங்க அப்படின்னா சில விஷயங்களை வந்து வெளியில் ரெண்டு பேருமே பேசிக்காமல் உங்களுக்குள்ளேயே இப்போ வந்து ஒரு ம போட்டு அழுத்திக்கிட்டு உங்கள் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க. ஓகேவா? இதை சரி பண்ணுறதுக்கு ஓப்பன் ஹார்ட் டாக் பண்ணணும். ஓகேவா? நீ இதுலேயும் ஓப்பன் கம்யூனிகேஷன் இம்பார்ட்டன்ட். ஓகே, நீங்கள் ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே என்ன பண்ணுறீங்கன்னா விஷயங்களை ஷேர் பண்ணிக்காமல் வெளிப்படுத்திக்காமல் மனசுக்குள்ளேயே வச்சுருக்கீங்க, இதுவுமே ரிஸ்க்கு. ஸோ இதுலேயும் ஓப்பன் கம்யூனிகேஷன் இம்பார்ட்டன்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனாலும் வந்து இந்த கார்டு சொல்கிற இன்னொரு மெசேஜ் என்ன அப்படின்னா, கணவன் மனைவிக்கு வந்து ஒரு சோல் கனெக்ஷன் கண்டிப்பாக இது உண்டு.
என்ன மாதிரியான பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் அதை கடக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த கார்டை பொறுத்த வரைக்கும் டிவைன் ஃபெமினின் எனர்ஜி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால் ஃபீமேல் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து லைஃப்பில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து சிங்கிள்ஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா high priestess card சொல்கிறது என்ன அப்படின்னா உங்கள் சோல்மேட் வந்து உங்ககிட்ட வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஆனால் இன்னும் வெளியில் தெரியாமல் இருக்காங்க. ஓகே, அதுதான் இன்னும் வந்து வெளி உலகத்துக்கு தெரியல, பட் உங்களை நோக்கி வந்துட்டுருக்காங்க. சீக்கிரமாகவே உங்கள் சோல்மேட்டை நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க. சீக்கிரமாகவே அது வெளி உலகுக்கு தெரியும். பட் இப்போ வரைக்கும் அது வந்து கொஞ்சம் ரகசியமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஓகே, லவ் லைஃப்பில் வந்து உங்களுக்கும் பொறுமை தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா டிவைன் டைமிங் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அந்த டிவைன் டைமிங் வர வரைக்கும் பொறுமையாக இருக்கணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்கள் பக்கத்துலேயே இருக்காங்க. ஆல்ரெடி யாரோ ஒருத்தங்க வந்து உங்கள் கூடவே இருக்கிற ஒருத்தங்க தான் சைலண்ட்டாக உங்களை அட்மையர் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா? அவங்க தான் உங்களோட சோல்மேட். ரொம்ப சீக்கிரமாகவே அது உங்களுக்கு தெரிய வரும். உங்களோட இன்ட்யூஷனை நம்புங்க. அது வந்து உங்களுக்கு ரைட் பர்சன் யார் அப்படிங்கிறத கரெக்டாக கைட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ உங்களோட இன்ட்யூஷன் பவர் வந்து ஹையில் இருக்கும். இந்த ரீடிங் யாருக்கெல்லாம் ரீசனட் ஆகுதுன்னு நம் நம்புறீங்களோ உங்களோட இன்ட்யூஷன் பவர் வந்து கண்டிப்பாக இப்போ வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். ஸோ உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிறத கேளுங்க, அது வந்து கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க universe. So high priestess card சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மொத்தமாக பேஷன்ஸ் அண்ட் ட்ரஸ்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் வந்து க்ரோத் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா விஷயமும் டிவைன் டைமிங்க்கு படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட இன்ட்யூஷன் சொல்கிறத கேளுங்க, இக்னோர் பண்ணாமல் அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும்னா சப் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.